அறத்துப்பால்
அதிகாரம் 30. வாய்மை.
அறத்துப்பால் அதிகாரம் 30. வாய்மை.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல்.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல்.
பொய்மையும் வாய்மை இடத்துப் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின்.
பொய்மையும் வாய்மை இடத்துப் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின்.
தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும்.
தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும்.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை.
மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும்.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும்.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
யாம் மெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற.
யாம் மெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற.